இல்லை, அவர் எல் ஒவ்வொரு விஷயத்தையும் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. நல்லதே சொல்லணும், நல்லதே நடக்கணும், பசங்க நல்ல வழியிலே இருக்கணும், தீய வழிக்கு போகக்கூடாது, ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க கடமையை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நியாயமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இன்சிஸ்ட் பண்ணி திரும்ப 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 ஒரு சமுதாயத்துக்கு சொல்லிட்டே இருந்திருக்காரு. நான் நலன் இன்சிடென்ட் சொல்ல சொல்ல நான் வந்து நான் அப்பா நிறைய இன்சிடென்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ பார்த்தா அப்பா சொல்லாத இன்சிடென்ட் எல்லாம் இவர் சொல்லுவார், புதுசு புதுசாக கேள்விப்பட்டு சொல்லுவார். ஒரு இன்சிடென்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட். அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறமா வந்து ஹைவேல கார், அந்த ராயப்பேட்டா ஹை ரோட்ல கார் வரிசையாக போயிட்டே இருக்குமா. அப்போ ஒருத்தர் வந்து இந்த இந்த வீல் சேர் இருக்கும் இல்லையா, வீல் சேர்ல அந்த கையில ஓட்டுறது, அவருக்கு ஹேண்டிகேப்ட், அவர் அவர் நின்றுட்டே இருப்பாராம். டெய்லி வண்டி போகும்போது அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக நிற்பாராம், பார்த்துட்டு போயிடுவாராம். ஒரு நாள் ஒருத்தர் பார்த்து கேட்டிருக்காரு, ஏன் அவர் வண்டி அவ்வளோ ஸ்பீடில் போயிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு டெய்லி வந்து நிற்கிறியே என்னையா அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமி நம்மளை பார்க்கணும்னா போகிறோம், நாம சாமியை பார்க்க போகிறோம் அப்படின்னு இருக்காரு.
ஆஹா ஆஹா வா
ஸோ இப்படி கார் போயிட்டே இருந்த கார் ஒரு நாள் நின்றுருக்கு. அவர் இறங்கி வந்திருக்காரு. இறங்கி வந்து கையில் எப்பவுமே அவர் வந்து எண்ணி கொடுக்கவே மாட்டாராம், அப்படியே எடுத்து கொடுக்குறது தான். அப்படியே கத்தா காசை எடுத்து கையில் கொடுத்துட்டு கடை கடை வச்சு பொழைச்சிக்கோ, பிச்சை எடுக்கக்கூடாது, பீடி சிகரெட் விற்கக்கூடாது அப்படின்னு இருக்காரு.
பா கூடாது.
பீடி சிகரெட் விற்கக்கூடாது, நீ வேற ஏதாவது கடை போட்டு பொழைச்சிக்கோ, கொடுத்துட்டு போயிட்டாரு. அது மக்களை நேசிச்சிருக்காருங்க, நேசிச்சிருக்காரு. போய் போய் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் கொடுத்துட்டே இருக்கணுங்கிறது வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. இது மாதிரி கதைகள் வந்து வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்கு.
வந்துகிட்டே இருக்குல்ல.